இந்த உலகத்தில் சில மனிதர்கள் வாழ்க்கையின் போராட்டத்தால் அழிந்து விடுகிறார்கள். சிலர் அதையே ஒரு உருக்குலைந்த இரும்பு போல அடிக்கடி தட்டிக்கொண்டு இன்னும் பளபளப்பாக மாறுகிறார்கள். நந்தினி ஒரு சாதாரண கிராமத்து பெண். அவள் கணவன் ராஜேஷ் ஒரு சிறிய வர்த்தகர். இரண்டு குழந்தைகள், சுகன் பன்னிரண்டு வயது, மீனா எட்டு வயது.
அம்மா, சாப்பாடு ரெடி ஆகலையா? மீனா கேட்டாள். கொஞ்சம் பொறுமையா இரு மகளே, அப்பா வரட்டும், நந்தினி பதில் சொல்லி கண்ணீரை அடக்கிக் கொண்டாள். அந்த நாளில் ராஜேஷ் கடைக்கு போனபோது ஒரு பெரிய நஷ்டம் வந்துவிட்டது. கடனை அடைக்க முடியாமல் அவன் மனமுடைந்தார். இரவு முழுக்க தூங்காமல் குடும்பத்தின் எதிர்காலம் என்ன ஆகும் என்று பதற்றமாய் இருந்தார். அவள் ராஜேஷிடம் சொன்னாள், நம்ம வாழ்க்கை நம்மை வீழ்த்த முடியாது. நம்ம கஷ்டம் நம்மையே தள்ளிவிடச் செய்யக்கூடாது. நாம் ஒன்று சேர்ந்தால் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வரலாம். நந்தினி ஒரு சிறிய கைக்கழுவல் பவுடர் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தாள். வீட்டிலேயே தயாரித்து வாசலில் விற்றாள். சில நாட்கள் மோசமான விற்பனை. கொண்டிருந்த சிறிய சேமிப்பு முடிந்து போனது. மகன் சுகன் கேட்டான், அம்மா, நீ ஏன் எப்போதும் போராடிக் கொண்டே இருக்கிறாய்? அவள் மெல்ல புன்னகைத்து, வாழ்க்கை கொடுத்த சவால்களை ஏற்காமல் இருந்தால் நாம் நம்மை தொலைத்து விடுவோம். ஆனால் அதை எதிர்த்து நம்முடைய இலக்கை அடைந்தால் அதுதான் உண்மையான வெற்றி. நந்தினியின் முயற்சி, ராஜேஷின் ஆதரவு, குழந்தைகளின் உதவி எல்லாமே சேர்ந்து தந்த சிறிய வெற்றி. ஒரு வருடத்தில் நந்தினியின் கைக்கழுவல் பவுடர் ஏரியாவே புகழ்ந்த ஒரு பிராண்டாக மாறியது. ராஜேஷ் மீண்டும் வியாபாரத்தில் நிலைநிறுத்தப்பட்டார். குழந்தைகள் மாண்பும் சிறப்பும் அடைந்தனர். வாழ்க்கை ஒரு தேர்வு. நம்மால் முடியும் என்று நம்பினால் மட்டுமே நாம் வெற்றியை அடையலாம். குடும்பம் என்றால் ஒருவரை ஒருவர் பிடித்துக் கொண்டு வாழ்வது அல்ல. ஒருவருக்காக ஒருவர் நிற்பது, ஒருவருக்காக ஒருவர் தியாகம் செய்வது, நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு. இந்த கதையிலிருந்து ஒரு பாடம்: சிக்கல்கள் வரலாம், ஆனால் குடும்பம் ஒருமித்து போராடினால் அதைக் கடந்து வெற்றியை காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இனி வரப்போகும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.